இனிய மதிய வணக்கம் என் அன்பான நேய சொந்தங்கள் அனைவருக்கும். மிக நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான பகோடா தான் செய்து காட்ட போகிறேன். என்னென்னு சொன்னால் கடலை பருப்பு. கடலை பருப்பு நான் 1/4 கிலோ எடுத்திருக்கிறேன். காலை ஊற போட்டு 2 ஹவர் ஊற போட்டு நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் அரிஞ்சு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் சின்னதாக அரிஞ்சு வச்சிருக்கிறேன். சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வறுத்த அரிசிமா, இது கடலைமா, இது காஞ்ச கருவேப்பிலை எடுத்துருக்கேன். பச்சையும் போடுவேன், எடுத்து வச்சுருக்கேன். உப்பு இருக்குது. உள்ளி பாதி இப்படி தோலோடு இடித்து போட போகிறேன். இப்போ வாங்க நாங்கள் கடலையை இடிப்போம். சாரி, இடிக்கிறல்ல, அரைக்க போகிறேன். முதல் தான் உரல் எல்லாம் இருந்தது. இப்போ எங்களுக்கு எல்லாம் ஈஸியாக இருக்குது அல்லவா? இப்போ நாங்கள் மாவை அரைச்சி கொள்வோம். இதுக்கு வெட்டுத்தூள் சேர்க்கணும். வெட்டுத்தூளும் இருக்குது. வாரம் பார்த்திங்கன்னா நான் இப்போ கடலை பருப்பு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதுக்குள்ளே நாங்கள் சின்ன சீரகமும் பெருஞ்சீரகமும் சேர்க்க போகிறேன். ஒரு கரண்டி ஒரு கரண்டி எடுத்துருக்கிறேன். வெட்டுத்தூள் இப்போ அதை அரைச்சி எடுத்துருக்கிறேன். வெட்டுத்தூளும் சேர்த்துட்டேன். இப்போ உள்ளேயே நாங்கள் இப்போ மேல் தோல் எடுக்காமல் இப்படியே மேல் தோலை எடுத்துகிட்டு அந்த ஒன்றுக்கு இருக்கிற தோலை எடுத்துகிட்டு இதை நான் இப்படியே அரைக்கல்ல இடிச்சு எடுக்க போகிறேன். இதுக்கு அரிசிமா 2 தேக்கரண்டி அரிசிமா போடுறேன். வறுத்த அரிசிமா, அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடலை பருப்பும் கடலை மாவும் 2 கரண்டி போட போகிறேன். இப்போ இதுக்குள்ளே அரிசிமா, கடலைமா, உப்பு எல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ நான் உள்ளியே இடித்து எடுத்துகிட்டு வரேன். பார்த்திங்கண்டா உள்ளியையும் இடித்து போட்டுட்டேன். இப்போ நாங்கள் சின்ன வெங்காயம், மிளகாய், பச்சை வச்சுக்காய், இந்த கருவேப்பிலை மூண்டையும் ஒன்றா போட்டு நல்லா நசிச்சு போடணும். பார்த்திங்கண்டா நான் இப்போ நல்லா நசிச்சிட்டேன். இப்போ நாங்கள் இதை இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்வோம். போட்டு எல்லாத்தையும் நாங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு வா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என் பதம் சரியாயிட்டு. 1/4 கிலோ கடலை பருப்பு, வறுத்த அரிசிமா 2 தேக்கரண்டி, 2 தேக்கரண்டி கடலைமா 2, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், வெட்டுத்தூள், உப்பு. உப்பு தேவைக்கு இப்போ நாங்கள் எப்படின்னு சொல்லி பார்த்து போடலாம். போட்டிருக்கேன். இப்போ சரி வாங்க, நாங்கள் இப்போ பக்கோடாவை பொரிச்செடுப்போம். பார்த்தீங்கன்னா நான் இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி தான் வச்சிருக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும், அப்போ நாங்கள் பொரிச்சு கொள்ளலாம். பார்த்திங்கன்னா எங்களுக்கு இப்போ எண்ணெய் சூடாகிட்டு அப்போ நாங்கள் இந்த மாதிரி தான் புழிஞ்சு விட போகிறோம். ஒரு இடத்தை இல்லாமல் அங்கால இங்கால இது மாதிரி தான் புழிஞ்சு விட போகிறோம். சரி, பொரியட்டும். உடனே இப்போ நாங்கள் கரண்டி போடக்கூடாது, கொஞ்சம் இறுகி வரட்டும். பொன்னிறமாக பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வந்துட்டு அதில் நான் கருவேப்பிலையும் இப்படி சும்மா போட்டிருக்கிறேன், டேஸ்ட்டாக இருக்குமன்றதுக்காண்டி. பாருங்கள், எங்களுக்கு சுவையான பகோடா ரெடி. இதே போல் எல்லாத்தையும் நான் பொரிச்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு மீண்டும் ஒரு இதில் காட்டுறேன், பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பகோடா செய்து முடிச்சிட்டோம். பார்க்கவே அழகாக இருக்குது. மிகவும் ஈஸியான முறையில் நாங்கள் இதை செய்யலாம். இப்போ வாங்க நாங்கள் டேஸ்ட் பார்ப்போம். நல்லா இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கள். ஆனால் இதில் என்னென்னு சொன்னால் அரைக்கும்போது இன்னும் கொஞ்சம் மாவை அரைச்சா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் இதுவும் நல்லா இருக்குது. அந்த கடி கொடக்குள்ள இன்னும் கொஞ்சம் இதை அரைச்சா இன்னும் நல்லாயிருக்கும். இது போல் எனக்கு தெரிஞ்சது என்னென்ன மாதிரின்னு சொல்லி உங்களுக்கு நான் வீடியோவில் போடுவேன். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதலாவது தரம் தான் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. பாய் நண்பர்களே.